என்ன கோலம் போட சொன்னா நாமம் போடுற?
ஏதான் போடணும். ஏ ஏபிடி.
நேர ஏபிசியா?
ஆமா.
சரி போடு. நாளைக்குள்ள போட்டு முடிச்சிருயா?
ம். நான் இது வந்து பால் வாங்க ஊர்வல சுபா.
கோலம் போடுறதுக்கா?
ம்.
ம். கொஞ்சம் சீக்கிரம் போட்டு முடிக்கிறியா? போதும், சி வரைக்கும் போடு. ஆ டி எல்லாம் நாளைக்கு போட்டுக்கலாம்.
ஆஹா, நான் இப்பயே போ.
நீ இப்பயே போடணுன்னா நாளைக்கு காலையில் வரைக்கும் பொழுது வெடிஞ்சிரும். போதுடியா?
இதோ இருங்க
இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லை நீ போடுற கோலத்தை பார்க்குற அளவுக்கு.
இருங்க இருங்க.
சிக்கு அடுத்து ஈயா?
டிஏ அத போடுமே.
டி ஊருக்கு போயிடுச்சா என்ன?
இத போடுறேன்.
ம் டி ஊருக்கு போயிட்டுருக்கேன்.
இங்க இருங்க,
எங்கே போடுவ டிய?
இங்கே போடுறேன்.
சரி போதும்மா, என்னால் முடியல, கொசு வேற கடிக்குது.
கொட்டெல்லாம் கிடைக்க இருங்க.
What did you say?
எல்லாம் நிறைய போட்டுடுறேன்.
ம்
ஐயா
போதும்.
நிறையலாம் போடுறோம்.
போதும்மா, முடியல.
நிறைய
கொசு வேற கடிக்குது ரியா.
கொத்து கணக்குட்டுமே. நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க எல்லாம் நீங்க ஏறக்கூடாது.
ஆ.
நீங்க தூங்கிட்டுனா உட்காந்துருங்க. கோல் போடுங்க.
ஐயோ முடியல, போதும் ரியா.
இருங்க.
மழையே பேஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
மழை பெய்யாது.
ஏன் சொல்லிட்டு வந்துட்டியா என்ன?
ஏன்?
மழைக்கு சொல்லிட்டு வந்துட்டியா?